ஆ, பால் பால்.
வேற என்னென்ன வாங்கணும்?
தயிர் அரை லிட்ரு, பால் கால் லிட்ரு, ஊறுகாய்.
ஆ.
அவளுக்கு ஊறுகாய் தான் வேணுமா.
அவ கேட்டா தயிர், எனக்கு என்ன செய்ய போற?
எல்லாருக்குமே தயிர் தான் இன்னைக்கு.
இருச்சாருமா, தொலை தொலை பண்ணிக்கிறேன்.
ம்.
சோகம் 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 வந்துடும்.
அதெல்லாம் நீ சாப்பிட்றன்னு எனக்கு தெரியும் போ.
அவ்வளோதானம்மா?
ம்.
தயிர், பால், ஊறுகாய் மட்டும்தான்.
ஆமாம். மவிஷா பாடுறா, ஃபஸ்ட் ஆளாக வந்துட்டீங்க, என்ன ஆச்சரியமாக இருக்குது. அதுக்குள்ளேயுமா தூங்கி எந்திரிச்சிட்டீங்க? லைக் போடுங்க, வந்ததே ஒரு ஆள். உன் பேரை சொல்லி சொல்லி உயிருக்கு உயிர் விட்ட. நான் தான்.
ஏய் கிழவி, குளிக்கிறதுக்கு வச்சுன்னா மேலே போய் குளி.
அண்ணி, ஒரு கவர் இருந்தா கூட.
சுனில்பா, ஏய்,
நான் அன்னைக்கு தான் குளிப்பேன். ஆ.
எங்க?
இது வாங்கிட்டு வாடா.
என்னது?
அம்மா.
நான் தான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். நாங்கள் ஏதாவது பர்சனல் பேசுவோம், அது செல்லில் கேட்குவோம், அதனால். உன் பேரை சொல்லி சொல்லி. கஞ்சி தண்ணி வேணுமா தலைக்கு தடவுறதுக்கு?
கஞ்சி தண்ணி வேணுமா? ம்.
என்னது?
ஓகே.
அவன் பக்கத்துல வைக்காதீங்க. சேர் போடாத, போடாத, சேர் போடாத.
இங்கே போய் குடிச்சிட்டு வா. மேலே எடுத்து வச்சுருந்துருப்பா.
ஹாய் தல, உங்க பாசமான அண்ணன் வந்துட்டேன். அழகு தேவதைக்கு இனிய காலை வணக்கம். தங்கச்சி சொல்லுங்க அண்ணா. சாப்பாடு வடிக்கணும். உயிருக்கு உயிரூட்ட பார்த்தாயே.
அப்பா, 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 அப்பா.
டேய் டேய் டேய், இவரா
இந்த பையன் என்னை வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்குதுப்பா.
நீயா சும்மா அப்படி போட்டு வந்தா
அச்சச்சோ. ம். ஆ.
ஏய் போடா உனா.
அடிச்சுக்கு. ஆன் பண்ணிக்கோ. என்கிட்ட வச்சுக்காதடா. பாருப்பா, பையன் என்ன பண்றான்னு.
லைக் போட்டாச்சா? பப்பி எப்படி இருக்கு? நல்லா இருக்காண்ணா? நலம் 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 நலமா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஹாய்.
டேய், குளிக்க போறா, தூங்குறா.
இன்னைக்கு என்ன அநியாயத்துக்கு நான் வெள்ளையாக தெரிகிற மாதிரி இருக்கேன்.
ஸ்கூல் போகணுமா? குளிச்சுட்டு சும்மா போட்டு தூங்கிட்டு இருக்காரு.
ஏன் ஆஃப் பண்ணிவிட்டு போயிட்டேடி?
இது வாங்கி போட.
சரி, மறந்தே போயிட்டு அந்த ஸ்டாண்டை பார்த்த பிறகுதான். என்ன சரி?
பாய் உள்ளோட.
என்ன சரி? அனைவரும் என் தங்க லைவுக்கு வாங்க. நான் இப்போ எதில் லைவ் போட்டிருக்கேன்? செம்பருத்தியில் தானே லைவ் போட்டிருக்கேன். கீர்த்தனா
குளிக்க போயிருக்கா, விளையாண்டுட்டு இருக்கா.
டீ குடிக்கிறாளா என்னன்னு கேட்கலான்னு. வாங்க அனைவரும் டீ சாப்பிடலாம். ஆவி பறக்க டீ. காலையில் எந்திரிச்சோடனே நமக்கு யாராவது டீ போட்டு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அண்ணே.
தங்கச்சி, நான் இப்போ தான் அம்மாவுக்கு டீ போட்டு கொடுத்தேன். அப்படியா? குட் மார்னிங், காலை வணக்கம். சின்ன கேசவன் வாங்க, வணக்கம். முபராக், பாத்திமா வாங்க வாங்க. எவ்வளோ நாள் ஆச்சு லைவுக்கு வர்றதே இல்லை. அதுவும் தங்க மகள் லைவுக்கு வந்தவங்க இப்போ செம்பருத்தியில் வந்திருக்கீங்க. ஓகே, வாங்க வாங்க, வணக்கம். ஆ Hi. Mehndi design live 8 to 10 PM நைட்டா லைவ் இருக்குது. And short mehndi design. Okay okay okay.
பார்த்துட்டு அது போகிறது வெளியே கூட அவ்வளோ எதுவும் வாங்கிட்டு வந்தேன். எங்கேயோ பார்க்காத, நீ தான் பார்த்த.
ஏய், வேணா கையில கழுவுறா வாடா.
கொஞ்சம் சிரிங்க அக்கா.
குட்டா சரி, குட்டி பியா, குட்டி பியா, வெள்ளையா வெள்ளையா.
ஆறாவது லைக்கா? பூவே உனக்கா?
நில்லு.
தயிர் சாதம், தயிர் சாதம் எங்கள் வீட்டில் இப்போ.
சுனில், தண்ணி வேணும்னா போட்டுக்கடா. தண்ணி வேணும்னா போட்டுக்க. அங்கே உள்ள இருக்கும் பாருங்க, அங்கேயே பிடிச்சி இங்கே போட்டுக்க. போட்டுன்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் குடிக்கிறேன்.
ஆ, என்னாச்சு?
சிரிக்கும் போது அழகா இருக்கீங்க அக்கா. Thank you. எப்படி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க மேடம்? மூஞ்சி கழுவாமல் வந்து நின்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்போம். எங்கக்கா ரொம்ப நாளாக காணோம், லைவே போடுறதில்ல. இன்னைக்கு தான் செம்பருத்தி. நான் சரி காலையில் கொஞ்சம் நேரம் ஆன் பண்ணி வைக்கலாம். 200 மணி நேரம் வாட்சிங் ஹவர்ஸ்லேயே நிற்கிது செம்பருத்தி. ஓகே, நானும் ஃபாலோ பண்ணுறேன். Okay okay. Live என்னைக்கே லைவ் போட்டு தான் நேரம் மானிட்டேஷன் பண்ணி எவ்வளோ நாளாக இருக்கும். நான் ஆனால் 200 மணி நேரம் வாட்சிங் ஹவர்ஸ் எடுக்காமல் லைவே போடாமல் கம்முன்னு உட்காந்துருக்கேன். Malaiyappan, hi sister, good morning. என்ன சிஸ்டர் இருக்கீங்களா? திருப்பூரில் தான் இருக்கீங்களா இல்லை சென்னைக்கு போயிட்டீங்களா? ஃபோனும் காணோம் ஒன்றும் காணோம், ஒரே பிஸி தான். ஆ உங்கள் லைவாவது பரவாயில்ல. இப்போ பாருங்க என் லைவ் எவ்வளோ படுங்க கேவலமாக போகுதுன்னு. பாய். ஓகே பாய் மல்ஷா முத்து.
உட்காந்துருங்க. சொன்னா
சூடே இல்லை டீயில், ஆறி போச்சு இந்த கஞ்சி தண்ணி வடிக்கிறதுக்குள்ளே.
தண்ணி சார தண்ணிடா வாடா.
அதனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், டீயை வந்து அந்த கஞ்சி தண்ணி வடிச்சதில்ல அதுக்குள்ளே வைக்க போகிறேன், சூடாயிரும். வணக்கம் சிஸ்டர், வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவ் ஆ என்னது? ஆ அப்படிதான் வடிச்சிருக்க, அப்படிதான் நீ வடிச்சிருக்க.
பேட்டு இருங்க.
அவனுக்கு கூட அவனுக்கு தண்ணி கொடு.
அக்கா சாப்பாடு கொல கொலன்னு வடிக்காதீங்கக்கா. அதுவா, இது வந்து தயிர் சாப்பாட்டுக்காக வடிச்சிருக்கேன் சாப்பாடு. Okay sister, bye bye sister. Hi aunty. Karuvachi அக்கா. நானா? இவனுக்கு
வாடா வாடா டேய் தண்ணிடா. ஏண்ணே தண்ணி இந்த வச்சு இங்கே வா விட்றேன். வச்சு தண்ணி என்ன நம்ம திரும்ப போகிற இது நீ போகாத.
இப்போ நான் என்ன செய்யறதுலான்னு யோசிச்சுட்ருக்கேன்.
போகாத, நான் அடிச்சு விட்றேன்.
எல்லா சாப்பாடையும் கிண்டிடலாமா தயிர் ஊற்றி?
போன அடிச்சு எல்லாமே இருக்குது.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நான் வந்து திருப்பூர். ஆரோக்கிய பால் தான் யூஸ் பண்ணுவீங்களா ஆண்டி? சாப்பாடு தாளிக்கிறதுக்காக, தயிர் சாப்பாட்டுக்கு. செடியில் பூக்கும் பூவை விட உன்னை அதிகமாக நேசிக்கிறேன். ஏன்னா பூவுக்கு வாசம் அதிகம், உனக்கு திமிர் அதிகம் சிஸ்டர். கமெண்ட் பண்ணால் ரிப்ளை பண்ணல. எவ்வளோ கேவலமாக கமெண்ட் பண்ணுறதை பற்றியா? ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுல, சமைச்சிட்ருக்கேன். திருப்பூரா நீங்கள்? நான் சிங்கப்பூர் சாமி. இருந்துட்டு போ. சிங்கப்பூர்லேயே அமர்ஜான் வேலை பார்க்குற? ம் ஹாய், குட் மார்னிங். அழகாக இருக்கீங்க. யாருப்பா அது?
சிங்கப்பூர் அமேசான் காட்டில் இருக்கியா? Okay okay. நான் தான் நானே தான், நான் தான் நானே தானே. எனக்கு எப்படி தெரியும்? முகம் லட்சணமாக இருக்கேன்னு சொன்னேன் பா. சரி, இனிமே நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொல்ல மாட்டேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்லலாம். நான் அழகாக இருக்கேன்னு நீங்கள் சொல்லு. ஊர் கவுண்டர் முத்து கவுண்டர். என்ன ஊர் கவுண்டர் முத்து கவுண்டர்? மற்றவர்களுக்கு எப்படியோ, பட் நீங்கள் எனக்கு அழகாக தான் தெரியுறீங்க. ஓகே, அமேசான் காட்டுக்கு போகிற address Singapore main road, America taluka, Tiruppur district. கீரையை சமைச்சு சாப்பிட்டுப்புட்டு கொண்டு போய் நட்டு வச்சேன் நான். எது? சிறுகீரை.
ஒரு தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
வாங்கிட்டாரு.
அழகு தோணலையா சாமி, சுடிதார் போட்ட சாமி வணக்கம். நீ இப்போ என்ன பண்ணணும்? லஞ்சு பாக்ஸில் போட்டு வைக்கணும். ஏ கீர்த்தனா, ஒரு டிஃபன் எடுத்துட்டு வா. சின்ன குழந்தைங்க பாவம், டிஃபன் பேக்லேயே வச்சுட்டு உட்காந்துக்கோ.
அவளும் உடம்பு முடியாம தான் இருந்தா வர.
தருமபுரி மாவட்டம் எட்டையூர் ஊர் கவுண்டர் முத்த கவுண்டர்.
7:50.
ஓகே பாய், நான் அதுக்கப்புறம் லைக்கு வரேங்க. பாய் பாய்.